இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நேற்றைய தினம் பார்த்தோம், அந்த பிருது மன்னன் 99வது அஸ்வமேதத்தை முடித்து 100வது அஸ்வமேதத்தை தொடங்குகிற பொழுது இந்திரனுக்கு வேலை வெளுத்து போய்விட்டது. 100ஐயும் முடித்து விட்டால் தனக்கு போட்டியாக வந்து விடுவார் என்று எண்ணி மறுபடியும் வந்து அஸ்வமேதையாக வைத்திருந்த அந்த பசுவை கவர்ந்து கொண்டு சென்றார். மறுபடியும் அந்த அத்ரி முனிவர் இதை கண்டுகொண்டு அந்த பிருது மன்னனுடைய மகனுக்கு காண்பித்து அந்த அவனை வென்று கொன்று இந்த பசுவை அழைத்து வருவாயாக என்று சொல்லி அவனுக்கு வழிகாட்டினார். அவருடைய மகனும் உடனடியாக வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு துரத்தி கொண்டு ஓடினான். அப்பொழுது என்ன செய்தார் என்றால், இந்திரன் அந்த இன்றைக்குமே நாம் வியக்கப்படும்படியாக அந்த எப்படி அந்த சீதையை கவர்ந்து செல்லும்போது ராவணன் கமல முனிவர் போல கபட வேஷம் போட்டு கொண்டு வந்தானோ அதே மாதிரி இவனும் கபட வேஷம் போட்டுக்கொண்டு இந்திரனுக்கு இது ஒன்றும் புதிதல்ல, எத்தனை தடவை பார்த்துருக்கிறோம். இந்த மாதிரி கபட வேடம் போட்டு முனிவராக அவன் மாறி ஏமாற்றி சென்றது. அன்றைய தினம் அதை பார்த்த உடனே இந்த விருது மன்னனுடைய மகனுக்கு மறுபடியும் மனதிலே ஒரு சன்னியாசியை கொல்வதா என்று எண்ணினான். அந்த நேரத்திலே அவர் சொன்னார், அந்த அத்ரி முனிவர், அவன் கபடதாரியை நீ அவனை பிடித்து கொண்டு வா என்று அம்பு விட்ட உடனே அந்த பசுவை விட்டுவிட்டு அவன் மறைந்து போய்விட்டான். மறைந்து போனதற்கு பின்னாலே அந்த பசுவை மறுபடியும் அங்கு அழைத்து வந்தான். அழைத்து வந்ததுக்கு பிறகும் இந்த விருது மன்னவனுக்கு அந்த கோபம் அடங்கவில்லை. அதே கமண்டலம் தண்டம் தரித்து வெறிச்சோ இந்திரனை பிடித்தும் விஜிதேஸ்வரன் அந்த வேடத்தை பழையபடி பார்த்தபடி யோசித்தான். அத்ரி மகரிஷியும் பழையபடி தூண்டினார். விஜிதாசுரன் இப்போது இந்திரன் மேல் அம்பு தொடுக்கும் இந்திரன் மறைந்தான். குதிரையோடு யாகசாலைக்கு திரும்பினான் விஜிதாஸ்வன், பிருது மன்னனுடைய மகன். நம்ம வந்து இந்த மாதிரியான கபட சன்னியாச வேஷம் போட்டு கொண்டு வருவதை தொடங்கி வைத்தவர் யார் என்றால் இந்திரன் தான். இந்த இந்திரன் இந்த மாதிரி செய்ததுனாலேயே பொதுப்படியாக உலகிலே சன்னியாசிகள் என்று சொன்னாலே யாரும் வணங்குவதில்லை. இவர் கபட சன்னியாசி என்று தான் சொல்ல ஆரம்பித்தார்கள். ராவணன் கூட சீதை ஏமாற்ற இந்த சன்னியாச வேஷத்தான் சௌகரியமாக ஏற்றான். இன்றைக்கும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்திரன் தவறான வழிகாட்டுதலை பார்த்து சினந்த விருது மன்னர், இந்திரனை கொள்கிறேன், அவனையே யாக பசுவாக்கிறேன் என்று வேகத்தோடு எழுந்தார். யாகம் செய்து கொண்ட ரித்விக்களும் மிகுந்த கோபம். இனி உண்மையான சன்னியாசியை என்பதென்றால் உலகத்தில் மக்கள் யார் நம்புவார்கள்? இந்த அதர்மத்துக்கு முன்னோடியாகிவிட்ட இந்திரனை மன்னர் கூற்றுப்படி கொள்வதே சரி என்று அவர்களால் நினைத்தார்கள். அவர்கள், மன்னரே நீங்கள் இருங்கள், எங்களுடைய வீரியம் மிகுந்த மந்திரங்களால் இந்திரனை வரவழைத்து அவனை பலவந்தமாக ஹோமம் செய்து விடுகிறோம், அவனையே ஹோமம் செய்து விடுகிறோம் என்று சொன்னார்கள். நிலைமை விபரீதமாக கண்ட பிரம்மதேவர் அவர்களை தடுத்தார். புரோகிதர்களை, இந்திரன் நீங்கள் கொள்வது நினைப்பது சரியென்று. யாகம் பகவானுடைய சரீரம் அல்லவா? பகவானுக்கோ தேவர்கள் பிரியமானவர்கள். நீங்கள் செய்ய முனையும் காரியம் தர்ம விரோதமானது. அபரிதமான குருவோடு இருக்கின்ற பிருதுவுக்கு இந்த 99 யாகங்களே போதுமானது என்றார். பிருதுவை பார்த்த மன்னா, கவலைப்படாத, என் வார்த்தையை கேள். இந்த யாகத்தை இத்தோடு நிறுத்து. இந்திரன் போட்ட வேஷங்களால் தர்மங்கள் கெடத் தொடங்கிவிட்டன. இந்திரனின் கவர்ச்சிகரமான வேஷங்களால் கெடுக்கப்படுகின்ற மக்களை பார். மக்களின் ஆச்சாரங்களை காப்பதற்காக விஷ்ணு அம்சமாக அவதரித்தவன் நீ என்று அவனுக்கு நல்ல புத்தியை கூறினார். பிருதுவும் யோசித்தார். இந்திர பதவியை அவர் விரும்பினார் தான். ஆனால் அதைவிட தன் மக்களுடைய மேன்மையை அதிகமாக விரும்பினார். இந்திரன் பதவி மோகத்தால் மீண்டும் இப்படி வேஷம் போடுவான். அதனால் மக்களிடமே தர்மம் கெடும். இந்திரனை அழிப்பதும் பிரம்மதேவர் சொல்வது போல சரியில்லை என்று பகிலும் யோசித்து பிரம்மதேவர் கட்டளைப்படி ஏற்று அந்த யாகத்தை அத்தோடு பூர்த்தி செய்து கொண்டார். தேவர்களெல்லாம் பிருதுவுக்கு வரங்களை கொடுத்தார்கள். வரம் கொடுக்க வேண்டிய தேவேந்திரன் வெட்கி நின்றார். அப்போதுதான் பகவான் மகாவிஷ்ணு தோன்றினார். அரசனே, சாதுக்கள் பகை பாராட்ட மாட்டார்கள். இந்திரனுடைய 100வது யாகத்தை கெடுத்தான் என்றாலும் அவனை பகை கொள்ள வேண்டாம். உன்னை போன்றவர்கள் மாயைக்கு மயங்காவிட்டால் இதனால் வரை செய்த சான்றோர் பணிவிடினால எந்த பலனும் கிட்டாது. வெறும் உடல் சிரமந்தான் ஏற்பட்டதாக ஆகும். பிருது மன்னனே, இந்த உடல் அறியாமை, ஆசை, செயல் எல்லாவற்றாலும் உருவாக்கப்பட்டது. இதை உணர்ந்தவன் உடல் மீது பற்று வைக்க மாட்டான். உடல் மீதே பற்று இல்லாமல் போதால் தன் வீடு, தன் செல்வம், தன் குழந்தை என்ற எண்ணங்களும் தோன்றாது. ஆத்மா வேறு, உடல் வேறு. இது அறிந்தவன் என்னையும் தன்னையும் ஒன்றென அறிவான் என்று அந்த விஷ்ணு பகவான் அவருக்கு எடுத்துக்கூறினார். ஆசையை விட்டுவிட்டு சிரத்தையோடு தினமும் என்னை பூஜிப்பவன் மனம் நாளில் தெளிவடையும். மனத்தெளிவு பெற்றும் ஞானம் கிட்டு மோட்சத்தை அடைவான் என்றார். மன்னனுக்கு மக்களை காப்பதுதான் மறுமையில் பயனை கொடுக்கும் என்றால் மக்களின் புண்ணியத்தில் 6ல் 1 பங்கு மன்னனுக்கு கிட்டுகிறது. மக்கள் தர்ம நெறி நின்று புண்ணியம் சேர்க்க வேண்டுமானால் அவர்களை மன்னன் நன்கு காப்பாற்றினால்தான் முடியும். மக்களை காப்பாற்றுவதற்கு கப்பம் வாங்குவன் பாவத்தை அனுபவிப்பான். நீ தர்மத்தை கடைபிடித்து பூமியை காப்பாய், என்னிடமிருந்து உனக்கு என்ன வரம் கேள் என்றார் ஸ்ரீமன் நாராயணர். அப்போது அங்கே இந்திரன் வெட்கத்தால் கூசிவிடி பிருதுவின் பாதங்களை வணங்கினார். பிறகு இந்திரன் மீது தன் கோபத்தை விட்டு அவரை அணைத்துக் கொண்டார். பின் பகவானை பார்த்தார். அவரை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் தோன்றியது. தொண்டை திறந்ததற்கு பகவானை, மோட்சத்தை தருபவரே, மோட்சத்தை பெரிதாக எண்ணி எண்ணி ஒன்றை விரும்புகிறேன். மகான்கள் மனதிலும் வாய் வழியாக வெளிப்படுத்தி தங்களின் திருவடி தாமரையை பற்றி மதுரமான கதைகளை கேட்கவே விரும்புகிறேன். இது மோட்சத்தில் கிடைக்காவிட்டால் அந்த மோட்சத்தை கூட நான் விரும்பமாட்டேன். எனவே தங்கள் பிரபாவத்தை அதிகமாக கேட்ப எனக்கு 10,000 காதுகளை கொடுங்கள். இதுதான் கேட்கும் வரம் என்றார் பிருது. எவ்வளவு அற்புதமான வரம்! இந்த ஸ்ரீமத் பாகவதம் அந்த மதுரை தேனதேனை அடியவர்களுக்கு வழங்குகிறது. பகவத் இந்த அமிர்தத்தை பருகுவதாலேயே மட்டுமே மோட்சத்தை கிட்டுமல்லவா? இந்த சுவையில் ஊறிய பிறகு ஒருவேளை மோட்சத்தில் இவை சுவை இல்லாவிட்டால் மோட்சம் கூட இரண்டாம் பட்சமாகிறது. உண்மையான பக்தர்கள் பகவானை பிடித்தான் கதை அமிர்தத்தை பருக விரும்பும் பிறகுவிடம் பிறகு உணர்வோடி நடக்கும். உனக்கு என்னிடம் இப்படி உணர்வு ஏற்பட்டதால் எளிதில் கடக்க முடியாத மாயை கடந்து விட்டாய் என்று பாராட்டினார். எவராலும் எளிதில் காண முடியாத பகவான் தனக்கு தரிசனம் அளித்த பிறகு தன் மனத்தையும் அவர் கறந்துவிட்டு சென்று விட்டதாக தோன்றியது பிருது. பிறகு பிருது யாகசாலை விட்டு தன் திரும்பினார். வெகுகாலம் அரசாண்டார். சத்திர யாகம் செய்தார். அப்போ வந்து சனாதி மகரிஷிகள் பிருதுவுக்கு மானோதாச வயது முதலும் பிருது மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு மனைவியுடன் கானகமேகினார். காலக்கிரமத்தில் பிரம்மநிலையை அடைந்து தன் உடலை நீத்தார். அவரை தொடர்ந்து வந்து அவருக்கு பணிவிடைகள் புரிந்த அவரது மனைவி அச்சி சிதையை அடுக்கி கணவனின் உடலை வைத்து தீ மூட்டினாள். வலம் வந்து வணங்கி தானும் அந்த தீயில் புகுந்தார். பிருது பின்றி அடைந்த உலகத்தை தானும் அடைந்தார். தேவமாதர்கள் அவள் செல்லும்போது பார்த்து உயர்ந்து புகழ்ந்தார்கள். அன்று பிருதுனால் பூமியில் உருவாக்கப்பட்ட வளங்களையே இன்றையும் நாம் அனுபவித்து வருகிறோம். ராஜா என்ற பட்டம் பிருதுவுக்கே வழங்கப்பட்டது. பிருதுவின் புகழ் அவன் வாழ்ந்த நாள் மட்டுமின்றி இன்று வரை சிறந்து விளங்குகிறது. பிருத்திவியான பூமி இருக்கும் வரை பூமியில் வாழும் மக்களால் போற்றப்பட வேண்டியவர் பிருதுராஜா. பிருதுவின் இந்த சரிதத்தை சிரத்தையுடன் படிப்பவனும் கேட்பவனும் சொல்பவனும் பிருதி அடைந்த உலகத்தை அடைவார். இந்த வரலாற்றில் எல்லோருமே படித்தால் அந்த பிரம்ம தேஜஸை அடைவார். எனவே இந்த சரிதம் மனிதருடைய பாவங்களை போக்கி நலன்களை நல்கக்கூடியது. கலியினால் ஏற்படும் தோஷங்களை நீக்கக்கூடிய. எனவே நற்பயனை அடைபவர்கள் கண்டிப்பாக படித்து வேண்டிய சரிதம் இந்த பிருதுமன்னின் சரிதமாகும். அடுத்தது நாரதர் சொன்ன ஞானக்கதை. நாளை பார்ப்போமா?